ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம வந்து தெக்குவாடி துறைமுகத்துக்கு வந்திருக்கோம். நம்ம பாம்பன் பிரிட்ஜு வந்து திறந்து முதல் நாள் இது. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு போட்டுக்கு வந்து இப்போ கட்டுக்காலம் ஆரம்பிச்சிட்டனால பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் அடிக்க போகிறதுனால அந்த ஒரு போட்டில் ஏறி என்ன கொட்டேஷன் வருது பெயிண்ட்டு அப்படிங்கிற கொட்டேஷன் பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த போட்டில் ஏறி நம்ம மொத்த பெயிண்ட் இதுக்கு எவ்வளோ வருது, என்ன செலவாகும் அப்படிங்கிறது ஒரு கொட்டேஷன் ஒன்று போடலாம். வாங்க அப்படியே என்னுடைய வாங்க. மறக்காம நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. சரி இப்போ போகலாம். இப்போ போகிற வழியிலே சில போட்டுகளை பார்த்துட்டு போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க போட்டு பார்த்தீங்கன்னா அது நான் பெயிண்ட் அடித்தது தான். இப்போ நம்ம வள்ளத்துலேருந்து போட்டுக்கு போகிற வழியில் எத்தனை போட்டுகளை காமிக்கிறேன்னா அதெல்லாம் நான் பெயிண்ட் அடித்த போட்டுகளை மட்டும் காமிக்கிறேன். இதெல்லாம் சமீபத்தில் பெயிண்ட் அடித்த போட்டுங்க. இப்போ அங்கே ஒரு போட்டு கிடக்கு பார்த்தீங்களா, அதுவும் நான் பெயிண்ட் அடித்தது தான். இப்போ அந்த மாதிரி ஒரு மெரைன் ஃபுல் போட்டு கம்ப்ளீட்டாக பெயிண்ட் அடிக்கிறதுக்காண்டி இப்போ நம்ம என்ன கொட்டேஷன் வருதுன்னு பார்த்துடலாம். நம்ம போகிற வழியிலேயே நிறைய போட்டு நம்ம பெயிண்ட் அடித்த போட்டு கிடக்கு. இனி கட்டுக்காலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த போட்டு பெயிண்டிங் வேலை தான் அதிகமாக ஓடும். நான் அதை பற்றி ஒரு நல்ல காமெடியாக சுவாரஸ்யமான வீடியோக்கள், போட்டுக்கு என்ன பெயிண்ட்டு, எந்தெந்த பெயிண்ட்டு என்னென்ன போட்டுக்கு அடிக்கிறது, அது எப்படி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விவரங்கள், அந்த மாதிரிலாம் நிறையா வீடியோ போடுவேன். இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா மரப்போட்டுக்கு ஒரு பெயிண்ட்டு, ஃபைபர் போட்டுக்கு ஒரு பெயிண்ட்டு, ஸ்டீல் போட்டுக்கு ஒரு பெயிண்ட்டுன்னு இருக்குது. வேறு வேறு மெட்டீரியல் அது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டீல் போட்டு. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த போட்டு தான் அடிக்க போகிறோம். எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். கீழே மட்டும்தான் அந்த பாடி பெயிண்ட் லைட்டாக பச்சை கலர் தெரியுது, மற்றபடி கலரே தெரியலை.
இந்த பெயிண்ட் வாங்கி அடிச்சாலே இப்படி தான் இருக்கும்.
அந்தளவுக்கு கரல் பிடிச்சி ரொம்ப இதாகிடுச்சு.
இங்கே வாங்கி லோக்கலில் வாங்கி அடித்தாலே இப்படி தான் இருக்கும். தூத்துக்குடி கம்பெனியில் வாங்கி அடிச்சாலும் கொஞ்சம் கூட நிற்காது.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம இந்தியாவிலேயே வந்து அதிகமாக ஒரு உப்பு காற்று உள்ளது, ஒரு அதிகமாக துருப்பிடிக்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம பாம்பன் தான். அப்படிப்பட்ட ஏரியாவில் அடிக்கிற பெயிண்ட்டு வந்து கொஞ்சம் தரமாக நல்லா அடிக்கணும். அப்படின்னா தான் அது ஒரு ஒரு வருஷம் லைஃப் ஆட்டு வரும். இப்போ நம்ம போட்டில் ஏறிட்டோம். போட்டு எவ்வளோ ஏரியா போட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 90 அடி போட்டுது. போட்டில் கீழே சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பென்ட்ரு எல்லாமே வந்து ரொம்ப சதலம் முடிஞ்சிருக்கும். அதையெல்லாம் அவங்க ஓனர் வந்து என்ன செய்வாங்கன்னா புதுசாக மாற்றிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு மரமரத்து வேலையே ஒரு 15 நாள் 20 நாள் அந்த மாதிரி ஓடும். அதுக்கப்புறம் தான் நம்ம பெயிண்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் அதில் பார்த்தா தெரியும், கீழே உள்ள பெயிண்டர்லாம் சுத்தமாக இல்லை பாருங்கள், அரிச்சு போய் இருக்குது. அதோட நம்ம இந்த ஆங்கில பார்க்கும்போது போட்டோட நீளமும் உங்களுக்கு தெரியும். இப்போ போட்டோட உள்பகுதிக்கு நம்ம இறங்குறோம். உள்பகுதியில தான் ரொம்ப முக்கியமானது.
மாப்பிள்ள ஓடியா மாப்பிள்ள.
அதுதான் எங்களுக்குமே பெயிண்ட் அடிக்கிறது கொஞ்சம் சிரமமான ஏரியா. அதனால் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து இப்போ ஏர்லெஸ் கம்ப்ரஸர் வச்சு தான் அடிக்கிறோம் உள் போட்டெல்லாம்.
எங்கே தொட்டாலும் கரல் கண்டா
இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின், சைனா இன்ஜின் சொல்லுவாங்க இது.
அது கம்ப்ளீட்டாக தானே பார்க்கணும்.
உள்ளுக்குள்ள சைடு என்ன அடிச்சிருக்காங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலர் அடிச்சிருக்காங்க. நம்ம அதே ஆரஞ்சு கலர் தான் இப்போ அடிக்க போகிறோம்.
இந்த ஒவ்வொரு இடம் இந்த இருக்குத்தியா, இது தட்டி விட்டா வரும்.
சரி.
அந்த மாதிரி இந்த குயில் குயிலாக இருக்க ஒவ்வொரு இடத்த மட்டும் சிப்பிங் பண்ணி விட்டு பார்த்துக்க வேண்டியதுதான்.
உள்ள உள்ள என்ன தெரியுது?
உள்ள ஆனால் உனக்கு போட்டு நல்லா இருக்கு.
இதுல இந்த ஆங்கிலாம் அடிச்சிருவோம்.
ஆமாம்.
அதுக்கு என்ன பிரைமர் அடிக்கணுமோ அதுக்கு மட்டும் அடிக்கணும்.
ஃபஸ்ட்டு ப்ரைமர் அடித்து அடிச்சுக்கோங்க. இது ரெட்டுனா ரெட்டே போட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே அதே தான்.
அப்படின்னா தான் உனக்கு பெயிண்ட் அப்படியே உட்காரும் நீட்டாக ஒரே கலரை மாற்றினீங்கன்னா உனக்கு செலவு கூடும்.
இதெல்லாம் நாங்கள் அடிச்சது. இப்போ எல்லாமே நாங்கள் அடிச்சு இது டெக்குக்கலாம்.
இதில் ஏன்னா
இப்போ அதெல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ கரையை வந்துட்டோம். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நான் இதை பற்றி தெளிவான வீடியோ உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ ஒன்று தரேன். பாய்.